ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? தியாகு தன்னுடைய பயணத்தில் எப்பொழுதுமே எதையாவது ஒன்று சிந்திப்பார். அதுலேயும் நமக்கு வேறு ஏதாவது ஆயிருமா, இந்த டிராஃபிக்கில் நம்ம போயிடுவோமா, இல்லைன்னா வேறு எதுவும் ஆக்சிடெண்ட் ஆயிருமோ, இல்லைன்னா என்னுடைய டயர் லூஸ் ஆகி அப்படியே ஓடிருமோ, நான் அதுக்கப்புறம் இறந்து போயிடுவனோ, இப்படி ஒவ்வொரு விதமான சிந்தனைகளை எல்லாவற்றிலுமே நல்ல மாதிரியான சிந்தனைகள் இல்லாமல் தீமையான காரியங்களை பற்றி யோசிச்சு கொண்டிருந்தாங்க. அப்போது அவங்க மனைவி கேட்டாங்க, சரி நாங்கள் எல்லாரும் கிளம்பியாச்சு, நீங்கள் என்னத்தை போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. தியாகு சொல்கிறாங்க, இல்லை எனக்கு எந்த பாதையில் போகிறதுன்னு தெரில, பைபாஸ் ரோட்டோடி போனால் கண்டிப்பாக நமக்கு டிராஃபிக் கம்மியாக இருக்கும், ஆனால் மற்றபடி மற்ற விதமான இடத்துல போனால் கொஞ்சம் டிராஃபிக் இருக்கும், ஆனால் பைபாஸ் ரோட்டில் நம்ம ஸ்பீடாக போய்ட்டுருப்போம், திடீர்னு நேருக்கு நேராக வேறு ஏதாவது வந்துடுச்சுன்னா அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னதும் அவங்க மனைவி சொன்னாங்க, திரும்பியும் என்னத்தையாவது யோசித்து மனசை போட்டு குழப்ப ஆரம்பிச்சிட்டிங்களா? முதல்ல பாதைகளை பற்றி சிந்திச்சுட்டே இருந்தீங்கன்னா பயணம் பயம்தான் வருமே தவிர பயணம் நடக்காது. முதல்ல இந்த பயத்துலேருந்து முதல்ல வெளியில் வாங்க, எதுவும் நம்மளுக்கு சேதம் வராமல் கர்த்தர் காத்துக்கொள்வார், வாங்க ஜெபம் பண்ணிட்டு நாம் வழியாக போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் அழகாக ஜெபம் பண்ணி கார் எடுக்க போகும்போது திரும்ப தியாகு யோசிச்சாரு, இப்போ நல்ல விதமாக நம்ம போவோமா, ஏதோ ஜெபம் பண்ணியாச்சு ஆனாலும் கூட எனக்கு பயம் இருக்கேன்னு சொல்லி திரும்பியும் காலை வைக்கவா வேண்டாமா, காரை ஓட்டவா வேண்டாமா, வேறு யாரையும் பார்த்துக்கிடுமா, இல்லைன்னா வேறு யார் வண்டியிலையும் போயிருமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தார். திரும்ப அவங்க மனைவி, இங்கே பாருங்க நாங்கள் எல்லாரும் உள்ளே உட்காந்தாச்சு, நீங்கள் திரும்பவும் யோசிக்காதீங்க, ஒன்றும் நடக்காது, எதுக்கெடுத்தாலும் பயம் நம்மளுடைய இருதயத்தில் இருந்துச்சுன்னா கர்த்தரை நாம் எப்படி நல்ல விதமாக சேவிக்க முடியும், கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லி வண்டி எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸ்டார்ட் பண்ணும் போதே ஒரு நடுக்கத்தோடு ஸ்டார்ட் பண்ணாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பயம் அவரை தொத்த ஆரம்பிச்சிச்சு. இந்த பக்கமாக போகக்கூடாது, இப்படி போகக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இங்கேன்னு வளைஞ்சு நெளிய ஆரம்பித்தார். திரும்ப அவங்க மனைவி சொன்னாங்க, இங்கே பாருங்க, கர்த்தர் நியமித்த ஓட்டத்தில் நேர் வழியில் போகணும், இங்கே அங்கே அங்கே இங்கேன்னு போனால் கண்டிப்பாக நம்ம செவ்வனே சேர முடியாது, அதனால கர்த்தர் மேலே ஏன் உங்களுக்கு நம்பிக்கை வரல, ஏசு கிறிஸ்து நமக்கு முன்னாடி போகிறார்னு யோசிச்சு பாருங்க, பயமெல்லாம் நம்மளை விட்டு விலகிறோம், நேராக போங்க, நல்ல விதமாக கரெக்டான இலக்கை அடைஞ்சி நாம் செய்ய வேண்டிய வேலைகளை செய்து திரும்ப குடும்பமாக தன்னுடைய வீட்டுக்கு நம்ம போவோம்னு நம்புங்களேன் அப்படின்னு சொன்னதும் தியாகு ஒரு அஞ்சு நிமிஷம் வண்டியை நிறுத்தினார்.
கர்த்தரை முழு இருதயத்தோடு அவர் தேட ஆரம்பிச்சாரு, நம்ப ஆரம்பிச்சாரு. அப்படியே கண்களை மூடி அவர்கிட்ட எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்துட்டு பாதைகளை பற்றி நம்ம சிந்திக்க கூடாது, பயணத்தை கர்த்தர் பார்த்து கொள்வார்னுங்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை நிச்சயத்தை கொடுத்தாரு கர்த்தர். அதுக்கப்புறமா தியாகு நல்ல விதமா அவங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்து எல்லா வேலைகளையும் செய்து முடித்ததுக்கு பிற்பாடு நல்ல விதமா அவங்க வீட்டுக்கும் வந்து சேர்ந்தாங்க. இதை நினைச்சு கர்த்தருடைய நாமத்தை துதிக்க ஆரம்பிச்சார் தியாகு. அதுக்கப்புறமா அவருடைய பாதைகளை குறித்து இனிமேல் நம்ம சிந்திக்கவோ பயப்படவோ வேண்டாம், கர்த்தர் எங்களுடைய வழியிலெல்லாம் அழகா கண்ணோக்கி அழகா பார்த்து கொள்றாரேன்னு சொல்லி கர்த்தருக்கு அன்றைக்கு முழு மனதோடு நன்றி சொல்லி, அந்த நாள்ல நாங்க செய்த எல்லா பிரயாணத்துக்கும் என் கூடவே இருந்தீரேப்பான்னு சொல்லி கர்த்தர்கிட்ட நன்றி சொன்னாங்களாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி வாழ்க்கையின் பாதையில நாம சென்று கொண்டிருக்கும் போது இந்த பாவம் நம்மளை தொத்தி கொள்ளுமோ, இந்த மாதிரியான கெட்ட நண்பர்கள் நமக்கு கிடைத்திருக்கிறாமோ, நாம அதோடு பயணிக்கும் போது நாமளும் கெட்டவர்களா மாறிடுவோமோன்னு நிறையா பலவாறு நம்ம யோசிக்கும் போது கர்த்தர் நம்ம கூடவே இருந்து வழியை நம்ம கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது, அவர் மேல நாம நம்பிக்கையா இருக்கும்போது அவர் எல்லா காரியங்களையும் திறம்பட காரியத்தை செய்து முடிப்பார், எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விசுவாச நம்பிக்கையை கர்த்தரிடம் கொள்வோம். நல்ல விதமான ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.